ஒரு அடி அடிக்க ஆரம்பிச்சாருன்னா தேக்கங்காய் ஏத்தாருன்னா அது உடையிற வரைக்கும் அடிப்பாருமா. என்னால் அடி தாங்கவே முடியாது. அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருப்பாங்க.
எங்க வச்சு அடிச்சாங்க?
வீட்டுக்குள்ளாரையே வச்சு தான். பக்கத்து இருக்கவங்களாம் கேட்டால் அது இதுன்னு என் மேலே பழி போட்டு அப்படி சொல்கிறாங்க. ஒரே வீட்டில் அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருப்பாங்க. நான் இந்த மூலையில் உட்காந்துருக்கணும். எனக்குன்னு ஒரு டிவி இல்லை, ஃபோன் இல்லை, ஒன்றுமே இருக்காது. யார்கிட்டையும் பேசவும் கூடாது, வெளியே போகக்கூடாது, வெளியே யார்கிட்டையுமே பேசக்கூடாது. அவனை வச்சிருக்கேன் இவனை வச்சிருக்கேன்னு அசிங்க அசிங்கமாக பேசுவாங்க. அவங்க ரெண்டு பேர் பேசுவாங்க, அவங்க எல்லாம் இருப்பாங்க. அதே வீட்டில் நான் சேர்த்து பார்த்துட்டு ரூமில் ஆனால் அதை மாரி தனியாக கிடக்கணும். எனக்குன்னு இப்போ தனியாக சண்டை பெருசாகி தனியாக ஆரம்பித்தா காய்கறி எதுவுமே வாங்கி கொடுக்க மாட்டாங்க. வெறும் கஞ்சி சோறு குடிச்சிட்டு பட்னி தான் அந்த வீட்டில் நிறைய கிடக்கணும். மாசமான பிறகு அம்மா சண்டை வந்து நான் தூங்கிட்டு இருப்பேன். என் தூங்கக்குள்ளே அப்படியே காலைல 4 மணிக்கெல்லாம் தண்ணி மொண்டு ஊற்றுருவாங்க. அவங்க பெரிய பொண்டாட்டி
எதுக்கு? எதுக்கு?
தூங்கக்கூடாது அப்படின்ட்டு தண்ணி மொண்டி ஊற்றுருவாங்க. சண்டை ஆகி குழந்தை தங்குற வரைக்கும் என் கூட இருக்கணும்ன்ட்டு ஒரு 3 நாள் என் கூட வந்து தூங்கினாருமா. அந்த தூங்கக்குள்ளே அந்த தண்ணி மொண்டு மொண்டு ஊற்றிட்டாங்க. ஊற்றிருந்து இவர் ஏஞ்சி போயிடுவார். அவங்க இப்படி பண்ணுறாங்கன்னு ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்டாங்க. எல்லாமே செய்வாங்கண்ணா. அப்புறம் கன்சீவ் ஆனேன். கன்சீவ் ஆனதுமே அவங்க பொண்டாட்டி மனசு கஷ்டப்படுது, சண்டை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு குழந்தை இல்லை, அவளுக்கு குழந்தை இருக்குது அப்படின்ட்டு அவங்க சின்ன மாமியார் வீட்டில் கொண்டு போய் விட விட்டாங்க. விட்டதுமே மே வீட்டில் வாடகைக்கு இருந்தாங்க. அங்கே கொண்டு போய் விட்டு 5 மாதம் அங்கே இருந்தேன். ஆனால் ஒரு நாளைக்கு ஒரு தடவை வந்து பார்த்துட்டு போவாங்க. அவங்க வீட்டிலே தான் இருந்தேன். அவங்க என் குழந்தை பொண்டாட்டி தான் எல்லா துணியும் துவைச்சி போட்டுச்சு. என்னை எல்லாம் நல்லா பார்த்துக்கிட்டாங்க. பார்த்துக்கிட்டு இவங்க ஆட்டுக்கு செரிமானம் ஆகிற மருந்து குடிச்சிட்டாங்கன்ட்டு என்னை வர வச்சுட்டாங்க.
ம்.
ஆட்டுக்கு செரிமானம் ஆகிற மருந்து நான் கன்சீவ் ஆகிட்டேன்ட்டு அவங்க எடுத்து குடிச்சிட்டாங்க.
யாரு குடிச்சு? யாரு?
அவங்க பெரிய பொண்டாட்டி குடிச்சதுமே என்னை வீட்டுக்கு கூப்பிட்டு வச்சு ஒரு 2 மாதம் நாங்கள் இருந்தோம்.
ம்.
அப்புறம் அவங்கள சமாதானம் பண்ணி கூப்பிட்டு வந்துட்டாங்க.
ம்.
மாசமாக இருக்குள்ளே எவ்வளோ சண்டை வரும், நான் அப்படி இருக்கேன் இப்படி இருக்கேன் எல்லாம் எனக்கு செய்கிறாங்க. கொஞ்சம் மாசமாக இருக்குள்ளே இந்த பழம் வாங்கி அதை கொடுக்குறது அப்படின்னு பார்த்துக்கிட்டாங்க. அதே நேரம் எங்கள் அம்மாவை பார்க்கணுன்னு சொன்னப்போ என்னை கட்டி வச்சு மாசமாக இருக்குள்ளே அடித்தாங்க. எங்கள் குழந்தை பிறந்ததுமே எங்கள் வீட்டுக்காரோட அவங்க அப்பா அடிக்க ஆரம்பித்தாங்க, அவங்க அம்மா அடித்தாங்க.
ஏன்
நான் இங்கே இருக்கக்கூடாதுன்னு ஆரம்பத்துலேயே முடிவு பண்ணிட்டாங்க. அவங்க அடிப்பாங்க. அப்புறம் நான் அடித்தாங்கன்னா நான் சாப்பிட மாட்டேன்.
குழந்தைய விட்டுட்டு போக சொன்னாங்களா?
குழந்தைய விட்டுட்டு போயின்னு அடித்தாங்க. அப்புறம் நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லுவாங்க. அவங்க வீட்டில் என்ன சொல்லுவாங்க, என் பொண்டாட்டி தின்ற அப்படின்னு அசிங்க அசிங்கமாக பேசுவாங்க. அவங்க அப்பா வந்து தப்பாக நடந்துக்க பார்த்தாங்க. அதை 15 நாள் நானும் எவ்வளோ என்னால் வர முடியாதுன்னு சொல்லிட்டு இருந்தேன். ரொம்ப என்னை டார்ச்சர் பண்ணதால் வீட்டில் சொன்னேன்னா அதுவே நான் வேணும்னே சொல்கிறேன், வீணாக என் அப்பா மேலே பை போடுறேன்ட்டு அது அவங்க அம்மா எல்லோரும் சேர்ந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க அப்பாவும் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் ஏன் அடிக்கிற அப்படின்னு ஒரு வார்த்தை கூட கேட்கல. என் பொண்டாட்டி ஏன் நீ அடிக்கிற, மாசமாக இருக்குள்ள ஒரு அடி தான் அடித்தார், அப்படியே சுருண்டு மயங்கி விழுந்துட்டேன். அப்படி என் சின்ன மாமியார் தான் கூப்பிட்டு போய் சுடு தண்ணி வச்சு ஊற்றி எல்லாம் பார்த்தாங்க. அப்படி குழந்தை பிறந்துச்சா நீ பொடி நடியா நீ மட்டும் நடந்து போயிட்டே இருக்கணும்.
டாக்டர் கேட்கலையா எங்க குழந்தை பிறந்தது?
கள்ளக்குறிச்சி ஜிஹெச்சில் வயசு எனக்கு அப்போவே 22 வயசுன்ட்டாங்க. கயிறு அப்போவே அவங்களே மாட்டி விட்டு செக்கப்புக்கு போகலாம்.